யாழ்ப்பாணம் ஏழாலையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு, அவுஸ்திரேலியா, Sydney, Melbourne ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருளானந்தம் அருட்சோதி அவர்கள் 16-6-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் அருளானந்தம் அருள்ராசம் தம்பதிகளின் அன்பு மகனும், சுந்தரம் சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், மீனலோஜினி அவர்களின் அன்பு கணவரும், Dr. கவிதா, அருட்செல்வன், மயூரன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், சிவரஞ்சன், இளவரசி, மயூரி ஆகியோரின் அன்பு மாமனாரும், அருட்சக்தி அவர்களின் அன்பு சகோதரரும், சிவஞான சுந்தரம் அவர்களின் அன்பு மைத்துனரும், அம்ருதா, அதீஷ், சிந்தியா, மித்ரன், சஹானா, மகிழினி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.